Welcome to Priya's Manathai Thotta Samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இது வந்து குக்கரில் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி ஏற்கனவே பாத்திரத்தில் வச்சு உங்களுக்கு நான் சாம்பார் செஞ்சு போட்டிருக்கேன். குக்கரில் வந்து இது 10 நிமிஷத்தில் ரொம்ப சூப்பராக பண்ணிடலாம். இது இட்லி கூட, தோசை கூட, ரைஸ் கூட சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி குக்கரில் பாதி அளவுக்கு இந்த அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி சூடாகி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பருப்பு எடுத்துகிட்டு வந்துடலாம். 100 கிராம் துவரம் பருப்பும் 1 டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பும் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பருப்பு எடுத்து சேருங்க, குழம்பு வந்து நல்லாயிருக்கும். சிறுபருப்பு ஏன் சேர்க்குறோன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், சாம்பார் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை முதல்ல நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருந்தேன். இப்போ தண்ணி சூடாகிட்டு இருக்கு. நம்ம வாஷ் பண்ண பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி டக்குன்னு குக்கரில் வச்சு செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேறு வேலையும் நம்ம அதுக்குள்ளே பார்க்குறத பார்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு 4 பல் நான் வந்து தோல் உரித்து அதை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பருப்பு வெந்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி சூடாகி வரும்போது நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், மாங்காய், தக்காளி இதெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கட் பண்ணி இதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த டைமில் இது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த காய் இருக்குதோ நீங்கள் அந்த காய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த என்கிட்ட இருக்கிற இந்த கத்தரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் கேரட் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து அதை எடுத்து போடுறதுக்கு மறந்துட்டேன். மறுபடியும் எடுத்து போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அரை ஸ்பூன் உங்களுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நம்ம கொஞ்சம் தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காவும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதை குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 4 துண்டு மாங்காய் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன்.
இதில் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், தேங்காய் வந்து ஒரு 3-4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறமா என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயம் கொஞ்சமாக ஒரு கால்வாசி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை தண்ணி ஊற்றி இப்போ தண்ணி பருப்பு வந்து பருப்பு காயெல்லாம் போட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அது கூட நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருந்தேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்த தேங்காய் விழுதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம் குக்கரில். இப்போ அப்படியே மாங்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு மல்லி இலையும் போட்டு அப்படியே குக்கரை மூடி வச்சு ஒரு 2 விசில் வச்சு எடுத்து இறக்குனா சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிரும். உங்களுக்கு காய் கொஞ்சம் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு விசில் வச்சு இறக்கிக்கோங்க. இப்போ கரைச்சி வச்ச புளியையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரை மூடி ஆவி வந்த பிறகு நம்ம வெயிட் போடணும். இப்போ ஆவி வந்துருச்சு. நான் வெயிட் போட்டு ஒரு 2 விசில் வந்தவுடனே ஆஃப் பண்ணிடலாம். டைம் படி பார்த்திங்கன்னா ஒரு 8 நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காய் தெரியணும்னா அதான் ஒரு விசில்னு சொன்னேன். ஆனால் நான் 2 விசில் வச்சுருப்பேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெய் வந்து ஒரு 3-4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் போட்டு அப்படியே வதக்கிக்கலாம். அப்படியே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தாளித்ததை அப்படியே சாம்பாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மணக்க மணக்க சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வேறு எதுவும் உங்களுக்கு வீடியோ எதுவும் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக கிரேவி எதுவும் போடணும்னா உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மணம் மலரட்டும்.